உங்கள் RJ Media 5 வருட பூர்த்தியை முன்னிட்டு பெருமையுடன் வழங்கும் குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டி 2024. பல நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் கலந்து கொண்ட விறுவிறுப்பான போட்டியின் 5வது சுற்று தற்போது.
என்னுடைய பெயர் மதுசாஜினி பார்த்திபன். நான் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மானிப்பாய் எனும் ஊரில் வசிக்கிறேன். நான் RJ மீடியாவினுடைய குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டியில் கலந்து கொண்டு இப்போது 5வது சுற்றிற்கும் தகுதி பெற்றுள்ளேன். காரணம், திறமைக்கு என்றும் அங்கீகாரம் கொடுக்கும் RJ Media எனக்கு அளித்த வாய்ப்பும், நான் சிறுவயதிலிருந்தே ஊடகத்துறை மீது கொண்டிருந்த அளவு கடந்த நேசமும், தாயார் கொடுத்த உயிராலும் இறைவன் கொடையாய் அளித்த குரல் வளத்தினாலும் முன்பள்ளி பருவம் முதல் இன்று வரையான எனது கல்வி பாதையில் எத்தனையோ பேச்சு போட்டி மேடைகளில் ஏறியுள்ளேன். பள்ளி பருவத்திலிருந்தே தொலைக்காட்சிகளில் செய்திகளை அதிகம் பார்வையிடுவதாலோ தெரியவில்லை, எனக்கும் ஊடகத்துறையில் செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் உருவாகியது. காலம் செல்ல செல்ல 10வது வகுப்பில் பாடப்புத்தகம் வாசிக்கும் பாணி கூட செய்தியொன்றை வாசிப்பது போல் மாறியது. நான் பாடசாலை நூலகங்களில் உள்ள செய்தி பத்திரிகைகளை வாசித்து காட்டிய போதும், மேடை அறிவிப்புகள் செய்த போதும், எனது நண்பர்கள் வியப்புற்று என்னை தட்டி கொடுத்த போது எனக்கு நானும் ஊடகத்துறையில் பயணிக்கலாம் என்ற நம்பிக்கையும் தூண்டலும் ஏற்பட்டது. நான் ஊடகத்துறையில் வைத்திருந்த அளவு கடந்த நேசம் ஏக்கமாய் மாறியது. சிறு வயதிலிருந்தே பசுமரத்தாணி போல் என் மனதில் பதிந்திருந்த ஊடகத்துறையில் பயணிக்க வேண்டும் என்ற எண்ணம் வெறுமனே கனவாகவே போய்விடுமோ என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். காரணம், ஊடகத்துறையில் பயணிப்பதற்கு முக அழகும் குடும்ப பின்னணியும் கூட செல்வாக்கு செலுத்தும் என்று என்னை சுற்றியுள்ளோர் கூறிய போது எனக்குள் ஏற்பட்ட ஒரு தயக்கம். நான் கடந்து வந்த பாதை இவ்வாறு இருந்த வேளையில்தான் 2023ஆம் ஆண்டு முடிவுக்கால பகுதியில் தவித்துக் கொண்டிருந்த வாய்க்கு தண்ணீர் கிடைத்தது போல எனது நண்பர் ஒருவரின் மூலம் பொக்கிஷமாய் எனக்கு கிடைக்க பெற்றது RJ மீடியாவினுடைய குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டி பற்றிய தகவல். என்னை சுற்றியுள்ளோர் கூறிய கருத்துக்களுக்கு முற்றிலும் மாறாக அமைந்த முயற்சிக்கு என்றும் முதலிடம் என்று அமைந்திருந்த அந்த வாசகம் எனது தயக்கத்தை குறைத்து நானும் இவ்வார்ஜே மீடியாவினுடைய குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டியில் கலந்து கொள்ளலாம் என்ற தன்னம்பிக்கையை எனக்குள் அளித்தது. 2024ஆம் ஆண்டு தை மாதம் ஆரம்பித்த எனது இந்த போட்டிக்கால பகுதியில் முதலில் செய்தியில் ஆரம்பித்து உடனடி செய்தி வாசித்தல், விளம்பரம் என்றவாறாக தொடர்ந்து நேரடி வர்ணனையில் பங்கேற்றி தற்போது 5வது சுற்றிற்கும் கால் பதித்துள்ளேன்.
நான் நேசித்த ஊடகத்துறையில் பயணிக்க அடித்தள அத்திவாரம் இட்டு வழிவகுத்த Rj Media வினை என் உயிருள்ளவரை நான் மறவேன். நான் ஊடகத்துறையில் பயணித்து முன்னேறிச் சென்று சாதிக்க இன்னும் பல விடயங்களை நான் மேற்கொள்ள வேண்டியிருந்தாலும் Rj Media எனக்களித்த வாய்ப்பின் மூலம் நீண்ட நாள் ஆசையொன்று நிறைவேறியது போல் ஒரு உணர்வு என்னுள்ளே. 5வது ஆண்டு பூர்த்தி விழாவை கொண்டாடவிருக்கும் Rj Media மேலும் வளர எனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு என்னை போன்று ஊடகத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற ஆசையோடு உள்ள பல்லாயிரம் பேருக்கும் இது போன்ற வாய்ப்புகளை அளிக்க வேண்டும் என்ற ஆசையோடு காத்திருப்பவளாய் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் ஊடகத்துறை மற்றும் Rj Media நேசகி. நன்றி.